பிடித்த பத்து. உம்பர்கட்கு அரசே, ஒளிவு அற நிறைந்த யோகமே, ஊத்த ஏன் தனக்கு வம்பு எனப் பழுத்து என் குடிமுழுது ஆண்டு வாழ்வு அற வாழ்வித்த மருந்தே, செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே, எம்பொருட்டு உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. தேவர்களுக்கு அரசே, நீக்கமற எங்கும் நிறைந்த பேரருளே, இடைவிடாது உன்னுடன் ஒன்றுபட்டு நிற்கும் யோக முயற்சியின் பயனாக உள்ளவனே, அழுக்கு உடம்பு உடைய என்னை பக்குவப்படுத்தி ஆட்கொள்ள புது முறையில் கனியென காட்சி தந்து குடும்ப வாழ்க்கையிலிருந்து என்னை விடுவித்து என்னை பேரின்ப வாழ்வில் வாழ்வித்த அமிழ்தமே, நின்னை அடையும் வழிகளை காட்டும் நூல்களால் துணிந்து உரைக்கப்படும் மெய்ப்பொருளே, சிறப்புகளையெல்லாம் கொண்ட திருவருளாகிய பெருங்கடல் போன்றவனே, அழியா செல்வமாகிய சிவபெருமானே, நான் நற்கதி அடைய உம் திருவடிகளை உறுதியாக பற்றி கொண்டேன். இனி என்னை விட்டு நீ எங்கு செல்ல இயலும்? என்னுள் நின்று என்னை நற்கதிக்கு ஆளாக்குக. விடை விடாது உகந்த விண்ணவர் கோவே, வினையேனுடையமை பொருளே, முடை விடாது அடியேன் மூத்து அறமண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடைபடா வண்ணம் காத்து என்னை ஆண்ட கடவுளே, கருணை மாக்கடலே, இடைவிடாது உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. காளை ஊர்தியை விட்டு நீங்காது அதன் மீது அமர்ந்து ஊர்ந்து மகிழ்கின்றவரே, விண்ணுலகத்தவரின் தலைவரே, இரு வினைகளின் பயனால் இப்பிறவியில் கட்டுண்டு கிடக்கின்ற என்னுடைய அழிவில்லாச் செல்வமே, புலால் நாற்றம் நீங்காதவனாயினும் யான் உன் அடியவன். இப்பிறவியில் நீண்ட காலம் வாழ்ந்து மூப்பு எய்தினேன். முற்றிலும் கீழான புழுக்கள் நிறைந்த கூடாகிய இவ்வுடம்பு மண்ணாய் மக்கிப்போய் வறிதே கிடந்து மிக கீழ்நிலை எய்தாத வண்ணம் என்னை காத்து ஆட்கொண்டவரே, எல்லாவற்றையும் கடந்து நிற்கும் கடவுளே, கருணை கடலே, என் நிலையிலும் யான் உன்னை விட்டு பிரியாது இருக்க உன் திருவடிகளைச் சிறிதும் நெகிழாதபடி இறுக்கமாக பிடித்து கொண்டேன். என்னை விட்டு இனி எங்கு செல்வது? செல்ல இயலாது. என்னுடனே இருந்து யான் என் பிறவிப்பயன் எய்த அருள் செய்ய வேண்டுகிறேன்.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
அன்பின் வடிவமான என் தாயே, அறிவு வடிவமான என் தந்தையே, அன்பு கடலில் விளைந்த சுவை நிறைந்த அமிழ்தமே, யான் பொய்மொழிகளை பேசியே என் வாழ்நாட்களை பாழாக்கிக் கொண்டிருக்கின்றேன். நான் கீழான வெறுக்கத்தக்கன செய்து வீணில் அலைகின்றேன். கீழ்மகனாகிய எனக்கும் நன்மையே தரும் நின் திருவடிகளாகிய சிவபதத்தை அளித்த அழிவில்லா பெருஞ்செல்வமே சிவபெருமானே, இப்பொழுதே உன் திருவடிகளை சிக்கன பிடித்து கொண்டேன். இனி என்னில் பிரிந்து நீ எங்கு எழுந்தருள்வாய்? இறைவா, என்பால் மனம் இறங்கி திருவருள் புரிந்து என்னை ஆட்கொள்வாயாக.
அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே, பெருந்திரள் அருந்தவர்க்கரசே, பொருளுடை கலையே புகழ்ச்சியைக் கடந்த போகமே, யோகத்தின் பொலிவே, தெருளிடத்தடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே, இருள் இடத்துன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
திருவருள் என்னும் செல்வத்தை கொண்ட ஒளியே, உண்பதற்கு ஏற்ற பக்குவமாக கனிந்த கனியே, செயற்கரிய தவத்தைச் செய்வதற்கு ஏற்ற திறமை படைத்த தவம் செய்வோர்களின் அரசே, சிவஞானம் என்னும் அறிவை தன்னுள் கொண்டிருக்கும் சிவமாகிய கலை செல்வமே, புகழ வேண்டும் என்று முயல்பவர் யாவரே ஆயினும் அவர்தம் புகழ்ச்சிகளுக்கு எட்டாத இன்பமே, யோகங்கள் செய்து நின்னை அடைய முயல்பவர்தம் திருமுகங்களில் பொலிவாக விளங்கும் ஒளியே, அடியவர் சிந்தை தெளிவுறும்போது அவ்விடத்தில் புகுந்து நிலைத்து வாழும் திருவருள் செல்வமே, சிவபெருமானே, இருள் நிறைந்த உலகில் இருண்ட என் மனத்தில் ஒளிப்பிழம்பாக வெளிப்படும் உன் திருவடிகளைப் பற்றி என் பற்றுதல் நெகிழாதவாறு இறுக பிடித்து கொண்டேன். இறைவா, நீ இனி என்னை விட்டு எங்கு செல்ல இயலும்? அருள் கூர்ந்து என்னை ஆட்கொள்வாயாக.
ஒப்பு உனக்கு இல்லா ஒருவனே, அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே, மெய்ப்பதம் அறியா வீறிலியேற்கு விழுமியது அளித்ததோர் அன்பே, செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே, எய்ப்பிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
தனக்கு தானே ஒப்பு என விளங்கும் நிகர் எவருமில்லாத ஒரு பெரும் பொருளே, நின் அடியவனாகிய என் உள்ளத்தில் ஒளிவிட்டு கொண்டிருக்கும் ஒளியே, என்றும் அழிவில்லாமை பொருளே, உன்னை அறிந்து கொள்ளும் திறனற்ற எனக்கு மிகச்சிறந்த முத்திப்பேராகிய சிவஞானத்தை வழங்கிய ஒப்பற்ற என் அன்பே, நின் சிறப்புகள் இத்தன்மையது என்று எவராலும் சொல்ல இயலாத அழகிய சுடராங்க விளங்கும் உருவமே, கிடைத்தற்கு அரிய திருவருளாம் செல்வமே, சிவபெருமானே, யான் உலக வாழ்வில் அலைப்புண்டு மெலிந்து இளைத்த நேரத்தில் உன்னை இறுக பிடித்து கொண்டேன். இனி என்ன குறை எனக்கு? உன்னால் இனி என்னிடமிருந்து விலகி எங்கு செல்ல இயலும்? ஆதலால் என்னை ஆட்கொள்வாயாக.
அறவையேன் மனமே கோயிலாக் கொண்டாண்டு அளவிலா ஆனந்தம் அருளி பிறவி வேறறுத்து என் குடிமுழுது ஆண்ட பிஞகா பெரிய எம் பொருளே, திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே, இரவிலே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
முழு முதற் பொருளே, ஆதரவற்ற எளியேன் மனத்தையே திருக்கோயிலாகக் கருதி நீ அதில் எழுந்தருளி என்னை ஆண்டு கொண்டாய். எனக்கு எல்லையில்லா பேரின்பம் அருளினாய். மேலும் மீண்டும் இவ்வுலகில் பிறவாதவாறு என் பிறவிக்கு காரணமாகிய வேரினை முற்றிலும் அறுத்தாய். நின் அன்பனாகிய என்னை போன்றோர் அனைவரையும் ஆட்கொண்ட தலைக்கோலம் கொண்ட அழகா, புறக்கண்களால் காணுதற்கு அரிய எம் பெரிய பொருளே, வெட்ட வெளியிலே யான் என் அகக்கண்ணால் கண்ட அரிய காட்சியே, அடியேனுடைய பெறுதற்கரிய செல்வமே சிவபெருமானே, என் வாழ்நாளின் முடிவில் உன்னை நீ தப்பி போகாதவாறு இறுகப் பிடித்து கொண்டேன். இனி என்னை விட்டு எங்கனம் அகல்வாய்? வேறு ஆதரவில்லா என்னை அருள் செய்து ஆண்டு கொள்வாயாக.
பாசவேரறுக்கும் பழம் பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி பூசனை உகந்து என் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே, தேசுடை விளக்கே செழுஞ்சுடர்மூர்த்தி செல்வமே சிவபெருமானே ஈசனே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
என் அழியாச் செல்வமே சிவபெருமானே, உலகில் உயிர்கள் பற்றியிருக்கும் தலைகளாகிய பற்றுக்களை அறுக்கவல்ல பழம்பொருளே, உன்னை பற்றி கொள்ளுமாறு நின் அடியவனாகிய எனக்கு அருள் செய்தாய். யான் அறிந்த அளவு செய்த வழிபாட்டினை விரும்பி ஏற்றாய். என் மனத்துள் நுழைந்து உன் தாமரை மலர் போலும் அழகிய திருவடிகளைக் காட்டிய மெய்ப்பொருளே, என் அக இருளை அகற்ற வல்ல ஒளி தரும் விளக்கே, என்றும் மங்காத மறையாத ஒளிவண்ணனே, கடவுளே ஈசனே, உன்னை உன் திருவடிகளை இறுகப் பிடித்து கொண்டு விட்டேன். இனி எங்கே செல்வாய்? அருள் செய்து என்னை ஆட்கொள்க.
அத்தனே அண்டரண்டமாய் நின்ற ஆதியே யாதும் ஈரில்லா சித்தனே பத்தர் சிக்கனப் பிடித்த செல்வமே சிவபெருமானே, பித்தனே எல்லா உயிருமாய்த் தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
உலக உயிர்கள் அனைத்திற்கும் தந்தையே, தேவர்கள் வாழும் அண்டமாய் விளங்குகின்ற முதல்வனே, எவராலும் நின் முடிவை அறிந்து கொள்ள இயலாத அறிவனே, ஞான வடிவனே, நின்பால் மெய்யன்பு கொண்டுள்ள பக்தர்களால் விருக பற்றி கொள்ளப் பெற்ற செல்வமே சிவபெருமானே, பித்தன் என்று உன்னை நின் அடியார் அழைப்பதை விரும்புவோனே, உயிர்கள் யாவற்றையும் செழுமையாக வாழச் செய்து பின்னர் அவை மறைந்து போகுமாறு செய்வதுடன் அவற்றினின்றும் வேறுபட்டு நின்று பிறர் அறிய இயலாத மாயையை செயல் செய்ய வல்லவனே, உன்னை இறுகப் பிடித்து கொண்டேன். இனி நீ எவ்வாறு என்னை விட்டு புறம்போவாய்? அருள் கூர்ந்து என்னை ஆட்கொள்வாயாக.
பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பில ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
சிவபெருமானே, தாய் என்பவள் தான் பெற்றெடுத்த குழந்தைக்கு காலம் அறிந்து அதன் குறிப்பறிந்து பாலை சுரந்து ஊட்டுகின்ற இயல்பினள். நீ அத்தாயைக் காட்டிலும் மிக்க அன்புடன் என் உடம்பினை உருகச் செய்து மனக்கண்ணில் தோன்றும் உள்ளொளியை மிகுதியாக்கி யான் அழிவில்லா ஆனந்தமாகிய தேனை பருகப் பொழிந்தாய். அன்றியும் என்னை காக்கும் பொருட்டு நான் செல்லும் இடமெல்லாம் நீங்காது என்னுடன் திரிந்த என் செல்வமே, என்னை விட்டு நீ புறம் போகாதவாறு என் மனத்தில் உன்னை இறுகப் பிடித்து கொண்டேன். இனி எங்கனம் என்னை விட்டு செல்வாய்? உன்னால் இயலாது. ஆதலால் உன் திருவருளை எனக்கு உவந்து கொடுத்து என்னை ஆண்டு கொள்வாயாக.
புன்புலால் ஆக்கை புரை புரை கனிய பொன்னெடுங்கோயிலா புகுந்து என் என்பெலாம் உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே மாசிலா மணியே, துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கலாம் அறுத்த நற்சோதி இன்பமே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
மாசற்ற மாணிக்கமாகிய மணியே, இழிந்த பிறவியாகிய என் உடலின் உள்துளைகள் தோறும் நான் கனிந்து நிற்கும்படி செய்தாய். பின் இவ்வுடலினை பொன்னாலான பெரிய கோயிலாகக் கருதி என் உள்ளத்தில் புகுந்து நின்றாய். எலும்புகள் எல்லாவற்றையும் நெக்கு நெக்குருகச் செய்தாய். பெறுதற்கு அரியவன் நீ மிக எளியனாகிய என்னை ஆட்கொண்டாய். உலக வாழ்வில் உண்டாகும் துன்பங்களை போக்கி மீண்டும் இவ்வுலகில் பிறப்பதும் பின் இறப்பதுமாகிய செயல்களுக்கு காரணமான வினைகளாகிய கட்டுகளையும் அறுத்து அழித்தாய். உயிர்களுக்கு நன்மையே செய்யும் ஒளி வடிவினனே, அழிவில்லா பேரின்பமே, உன்னை என் பிடியிலிருந்து நெகிழ்ந்து போகாதவாறு இறுக்கமாக பிடித்து கொண்டேன். எவ்வாறு என்னை விட்டு அகல்வாய்? அருள் கூர்ந்து உன் அடியவனாகிய இந்த எளியேனுக்கு அருள் செய்வாயாக அப்பனே.